ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிடத்தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் தான் பார்க்க போகிறோம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை இதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் எதை பற்றியதை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதமானது நடந்துட்டுருக்கு இந்த கார்த்திகை மாதம் நிறைவடைவது டிசம்பர் பதினைந்தாம் தேதி அதுக்குள்ளே பெரிய சம்பவமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நடக்கப்போகுது காரணம் என்னென்னா கிரகநிலைகளுடைய அமைப்பு கிரகநிலைகள் ரொம்ப சிறப்பான முறையில் அமைந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் டிசம்பர் பதினைந்துக்குள்ளே தலையெழுத்து மாறப்போகுது அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க டிசம்பர் பதினைந்துக்கு பிறகு மார்கழி ஸ்டார்ட் ஆகும்போது உங்களோட ராசிக்கு என்னெல்லாம் மாற்றம் ஏற்படுங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி பிறக்கும்போது என்ன நடக்குங்கிறத கிளியராக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அது மட்டும் இல்லாமல் மார்களியில் சிறப்பான ஒரு மாதங்கிறதுனால ஒரு பரிகாரம் உங்கள் ராசிக்காரங்க செய்திங்கன்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும் அதனால் அந்த பரிகாரமும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஸோ இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கான பலனை முழுசாக தெரிஞ்சு பயன்பெறலாம் சோ விற்சகர் ஆசிக்காரங்க வீடியோவை வந்து ஃபுல்லா வந்து பாருங்க ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் விதிகள் கிடையாது கிரகங்கள் தான் காரணம் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தா சாதகமான பலனும் கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தா பாதகமான பலனும் கிடைக்கும் அதை நாம ஃபர்ஸ்ட் அச பண்ணிக்கிட்டாவே கண்டிப்பா நாம பெரிய பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாம தப்பித்துக் கொள்ளலாம் ஸோ கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற அமைப்பை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்காரங்களுக்கான பலனை உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன் ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் விற்சக ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க ஸோ கிரக நிலையை பார்க்கலாமா வாங்க ராசியில வந்து சூரிய புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் தகிரிய வீரியஸ்தானத்துல சனி பஞ்சமஸ்தானத்தில் ராகு ரணருண ரேகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு லாபஸ்தானத்தில் கேது சுக்கரன் ஐனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய் இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களும் இருக்கு வாங்க பார்க்கலாம் ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத உங்க நட்சத்திரத்துக்கு ஏற்பவே ஷேர் பண்றேன் ஃபர்ஸ்ட் விசாக நான்காம் பாதம் பிறந்த ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு இந்த மாதம் கடைசியா சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும் ஆனால் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டிங்கன்னா மார்கழி நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுப்பறையாக நிறைவேறாமல் இருக்கிறது ஏதோ ஒரு வகையில் எப்படியோ நடந்துவிடும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் அதனால ரொம்ப சூப்பராக நீங்கள் செயல்படுங்க பெண்களுக்கு கூட எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடிக்க ஆற்றல் உண்டாகும் திடீரென மன தடுமாற்றம் உண்டாகலா அதை மட்டும் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க பெரியோருடைய ஆலோசனை கை கொடுக்கும் அவங்களுடைய ஆலோசனையை வைத்துக்கொள்ளுங்க மாணவர்களுக்கு கூட கல்வி பற்றிய கவலை அதிகரிக்கும் ஸோ கவனமாக பாடங்கள் படிப்பது வெற்றிக்கு உதவும் அதனால கவனமாக பாடங்கள் படிங்க ஸோ விஷாக நான்காம் பாதத்தில் பிறந்த ராசிக்கு இதுதான் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு நெக்ஸ்ட் அனுஷமில் பிறந்த ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசி வரைக்கும் பழகக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் சந்தேகம் ஏற்படும் ஆனால் வாழ்க்கையில மார்கழி வந்ததுக்கு பின்னாடி பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு ஏற்படும் ஸோ எந்தவித பாதிப்பும் உண்டாகாம இருக்க ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது உங்க ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு குடும்பத்துல இருப்பவர்களுடைய நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தும் அதுலேயும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நிறைய உண்டாகலாம் பிள்ளைகளுடைய நலனை அக்கறையானது காட்டணும் உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூடும் அந்த மதிப்புகளுக்கு கண்டிப்பாக வந்து நீங்க மிஸ் பண்ணிடாமல் செயல்படணும் ஸோ அனுஷம்ல பிறந்த ராசிக்கு ஆசிக்கு தான் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு நெக்ஸ்ட் கேட்டயத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசி வரைக்கும் குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் மறையோ ஒரு சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படும் யாருக்கோ வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆலோசனைகள் செய்து கொள்ளணும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அதில் உங்களுக்கு தான் ரிஸ்க் அதிகமாக இருக்குது அதுலேயும் தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகள் வசூலாகும் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்குது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடியும் ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு டைலமாக்கிங்கிற மாதிரி தான் இருக்க போது அதாவது ஏற்றிருக்கமாக தான் இருக்க போது ஸோ இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிற மாதிரி கேட்டைத்துல பிறந்த ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு ஆக மொத்தம் பொதுவாக சொல்லணுன்னா உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பயன்படும் விதமாக திறமையை பயன்படுத்துவதை தயவு செய்து நிறுத்திக்குங்க அப்பதான் மார்கழி மாதம் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும் அப்புறம் விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க திடீரென மன தடுமாற்றம் உண்டாகலாம் அது மட்டும் இல்லாம சூரிய சுக்கிரன் சஞ்சாரத்தால் பணவரவு திருப்தி தரும் சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரும் உடல் ஆரோக்கியத்துல இதனாலேயே கவனமா இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டதுக்கு சோ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உடல்ல பெரிய பாதிப்பு வரும் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிர்ச்சக ராசிக்காரங்க இந்த தாள்கள் கேற்ப நடந்துக்குங்க அப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்புறம் மார்கழி மாதம் முப்பது நாளுமே உங்கள் வீட்டில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்த கடைபிடித்தா போதும் நீங்கள் வைத்த வேண்டுதல் மார்கழி மாதம் முடிவதற்குள் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை ஸோ அப்படி என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் உங்கள் ராசிக்கு சொல்கிறேன் அந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க உங்களுக்கு இறைவனிடம் வைப்பதற்கு நிறைய வேண்டுதல் இருக்கோ உங்களுடைய மனதில் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதலை அவ்வளவு சுலபமாக ஒன்று இரண்டு என்று பட்டியலிட்டு சொல்லிவிட முடியாது ஆனால் உங்கள் வேண்டுதல் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவனை இந்த முறையில் பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும் அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படி இல்லை என்றாலும் தை பிறக்கும் போது உங்கள் வேண்டுதலுக்கான வழி நிச்சயம் பிறக்கும் எடுத்துக்காட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணமாக வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம் வீட்டில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் வைக்கலாம் உங்கள் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் வைக்கலாம் உங்கள் குடும்ப செல்வ செழிப்போடு வளமாக வாழ வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம் சில பேருக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும் சொந்த இடம் வாங்க வேண்டும் தங்க நகை வாங்க வேண்டும் இந்த மாதிரி வேண்டுதலும் இருக்கலாம் எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை மார்கழி மாதம் முப்பது நாட்களுமே செய்து வந்தாலே போதும் உங்களுடைய வேண்டுதல் பழிக்கும் மார்கழி மாதத்தில் சுலபமான முறையில் இறைவனோட வேண்டுதல் வைப்பது எப்படிங்கிறத சொல்றேன் காலையில் எழுந்து முதல்ல சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள் உங்கள் வீடு சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அசைமை சாப்பிடாமல் மற்ற தீட்டுகள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தலைக்கு குளிக்க வேண்டுங்கிற அவசியம் கிடையாது இருந்தால் தலைக்கு குளிக்கணும் குளித்த பின்பு வாசல் தெளித்து கோலம் போடணும் கோலத்தின் மேல் முடிந்தால் பசுஞ்சான பூசணிப்பூ வைப்பது சிறப்பு முடியாதவங்க மஞ்சளில் தண்ணீரை பிசைந்து வைத்து அதன் மேல் செம்பருத்தி பூ அல்லது சாமந்திப்பூ வைப்பது தவறு கிடையாது உங்களுக்கு கோலம் போட்டு அதன் மேல் பூ வைப்பதற்கு வசதி இல்லை என்று சொல்பவர்களாக இருந்தீங்கன்னா சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் ஊத்தி அதில் சாமந்தி பூவையும் செம்பருத்தி பூவையும் மிதக்க வைத்து நிலைவாசலில் வெளியில வைங்க இது வீட்டுக்கு லட்சுமி கடாச்சத்தை கொடுக்கும் செம்பருத்தி பூ சூரியனுக்கு குகுந்த மலராக சொல்லப்படுது அதனால இதை கண்டிப்பா வைங்க அடுத்தபடியாக பூஜரைக்கு சென்று சுவாமி படங்களுக்கு உங்ககிட்ட இருக்க பூக்களால் அலங்காரம் செய்து விட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டுருங்க கட்டாயமாக ஒரு மஞ்சளை பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும் ஒரு வெத்தலையில் மேல் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு இரண்டு அருகும்புல் வைத்து குங்குமம் போட்டு வைத்து பூஜரையில் வைக்க வேண்டும் அதன் பின்பு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வைத்து கொண்டு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தரும்படி குலதெய்வத்தையும் விநாயகரையும் அம்பாலையும் மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் இறுதியாக இறைவனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய பூஜை நிறைவு செய்து கொள்ளுங்கள் இந்த பூஜைக்காக இரண்டு கற்கண்டுகள் நைவேத்தியமாக வைத்தாலும் போதுமானது தினமும் மஞ்சள் பிள்ளையார புதிதாக தான் பிடித்து வைக்க வேண்டும் பழைய மஞ்சள் பிள்ளையார தண்ணீரில் கரைத்து விடுங்க உங்களுக்கு வேற ஏதாவது தீட்டு இருந்ததுன்னா அந்த டைம் மட்டும் இதை செய்யாதீங்க இந்த பூஜையில மிக மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது எல்லா வேலைகளையும் நீங்கள் காலை ஆறு மணிக்கு முன்பாக முடித்திருக்க வேண்டும் சூரிய உதயத்திற்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை இந்த மார்கழி மாதத்தில் இறைவனிடம் மானசீகமாக ஆத்மார்த்தமாக வைக்கக்கூடிய பட்சத்தில் அந்த வேண்டுதல் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்பே கிடையாது இந்த மார்கழி மாதத்திற்கு நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை அந்த ஆண்டவன் நிறைவேற்றி வைப்பான் என்ற நம்பிக்கை இருந்ததுன்னா அந்த நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை விற்சக ராசிக்காரங்க செய்யுங்க நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் பழிக்காது அதனால நம்பிக்கையோட பரிகாரம் வந்து செய்யுங்க அப்பதான் வந்து உங்களுக்கு பலிக்கும் சோ இந்த வீடியோவை நீங்க இப்ப பாத்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும் அவங்களும் விருச்சக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் ஸோ மறக்காமல் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக ஜோதிடத்தொழர்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்கள் உங்களுக்கான டவுட்டை கிளியர் பண்ணுறேன் கண்டிப்பாக என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்கள் க்ளியர் பண்ணுறேன் நன்றி